தற்போதைய அண்மை செய்தியை பார்க்கிறோம். உத்தரப்பிரதேசத்தில் congress மற்றும் சமாஜ்வாதி இடையே தொகுதி பங்கீட்டில் உடன்பாடு ஏற்பட்டதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. இது தொடர்பான மேலதிக விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் சுசித்ரா. சுசித்ரா, தற்போது காங்கிரசுக்கும் சமாஜ்வாதிக்கும் இடையில தொகுதி பங்கீட்டில் ஒரு இழுபறி என்பது நீடித்துக் கொண்டிருந்தது. தற்போது அது சுமூகமாக நடைபெற்றதாக தகவல் வெளியாக இருக்கிறது. பதிவு செய்யலாம்.
ஆனால் உத்தரப்பிரதேச மாநிலத்தில் வரும் மக்களவைத் தேர்தலுக்கான கூட்டணி பேச்சுவார்த்தை தற்பொழுது நடைபெற்று வரும் நிலையில் இந்தியா கூட்டணியின் சார்பாக congress மற்றும் சமாஜ்வாதி கட்சிகளிடையேயான பேச்சுவார்த்தை என்பது தற்பொழுது நடைபெற்று வந்தது. சமாஜ்வாதி கட்சியினுடைய தலைவர் akhilesh yadav மற்றும் congress கட்சியுடைய பொதுச் செயலாளர் கே சி வேணுகோபால் ஆகியோரிடையே கடந்த இரண்டு நாட்களாக இந்த பேச்சுவார்த்தை என்பது நடந்து வந்த நிலையில் தற்பொழுது பதினேழு இடங்கள் காங்கிரசிற்கு ஒதுக்கீடு செய்வதற்கான ஒரு ஒப்பந்தமானது உறுதியாகியுள்ளது என்ற ஒரு தகவலை தற்பொழுது congress கட்சி கட்சியில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மிக முக்கியமாக ரேபரேலி, அமேதி, கான்பூர், ஃபதேபூர் சிக்ரி, சஹாரன்பூர், பிரயாக்ராஜ், வாரணாசி உள்ளிட்ட முக்கிய பதினேழு இடங்களில் congress கட்சியானது போட்டியிடும் என்ற ஒரு தகவலையும் தற்பொழுது வெளியாகி இருக்கிறது. கூட்டணி பேச்சுவார்த்தையில் இன்று நடைபெற்ற இறுதிக்கட்ட கூட்டணி பேச்சுவார்த்தையில் இந்த முடிவுகளானது எடுக்கப்பட்டுள்ளது எனவும் அதிகாரப்பூர்வ அறிவிப்புகள் என்பது சமாஜ்வாதி கட்சி மற்றும் congress கட்சியுடைய செய்தியாளர் சந்திப்பின் பொழுது அறிவிக்கப்படும் என்ற ஒரு தகவலையும் தற்போது தலைவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். congress மற்றும் சமாஜ்வாதி இடையே இந்த தொகுதி பங்கீடு தொடர்பான இழுபறி என்பது நீடித்து வந்ததாக கூறப்பட்ட நிலையில் தற்போது அதிகாரப்பூர்வமாக இந்த கூட்டணியை இறுதி செய்துள்ளோம் என்ற ஒரு தகவலையும் சமாஜ்வாதி கட்சியினுடைய தலைவர் akhilesh yadav தற்பொழுது சற்று நேரத்திற்கு முன்னர் செய்தியாளர் சந்தித்த பொழுது தெரிவித்திருக்கிறார். அதிகாரப்பூர்வ அறிவிப்புகள் என்பது கூடிய விரைவில் வெளியிடப்படும் என்ற ஒரு தகவலையும் அவர்கள் தெரிவித்திருந்தார்கள். இருந்தாலும் congress கட்சி சார்பாக பதினேழு இடங்கள் என்பது அதிகாரப்பூர்வமாக ஒதுக்கப்பட்டுள்ளது என்ற ஒரு தகவலை தான் தற்பொழுது மிக முக்கியமாக பார்த்து கொண்டிருக்கிறோம். congress கட்சிக்கு இந்த பதினேழு இடங்களும் மிக மிக முக்கிய முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கும். சீதாப்பூர், பாரபங்கி, காசியாபாத் உள்ளிட்ட பகுதிகளிலும் congress கட்சியானது இந்த மக்களவைத் தேர்தலில் உத்தரப்பிரதேச மாநிலத்தில் போட்டியிடும் என்ற ஒரு தகவலும் தற்பொழுது congress தரப்பில் கூறப்பட்டுள்ளது. பாலா,
சுசித்ரா, congress தரப்பிலிருந்து முன்வைக்கப்பட்ட கோரிக்கை அல்லது கேட்கப்பட்ட இடங்கள் என்பது என்னவாக இருந்தது?
மிக முக்கியமாக ரேபரேலி அமேதி கடந்த இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கும் மேலாக காங்கிரசினுடைய வேட்பாளர்கள் போட்டியிடும் ரேபரேலி, அமேதி, ஃபதேபூர் சிக்ரி, காசியாபாத், சீதாப்பூர், பாரபங்கி உள்ளிட்ட தொகுதிகளானது நிச்சயமாக congress தரப்பிற்கு ஒதுக்கப்பட வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை என்பது congress தரப்பிலிருந்து முன்வைக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. மிக முக்கியமாக சீதாப்பூர் பகுதி என்பது அந்த பகுதியில் சமாஜ்வாதி கட்சியினுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதி, அவர்களுக்கான அந்த வாக்கு வங்கி அதிகமாக இருக்கக்கூடிய பகுதி, அதை ஒதுக்குவதா வேண்டாமா என்ற ஒரு விவகாரத்தில் தான் ஒரு இழுபறி என்பது நீடித்து வந்ததாக கூறப்படுகிறது. பதினோரு இடங்கள் இரண்டு வாரங்களுக்கு முன்னதாகவே முடிவு செய்யப்பட்டிருந்தாலும் தற்பொழுது ஒட்டுமொத்தமாக இருபத்தி நான்கு இடங்கள் congress கேட்ட நிலையில் தற்பொழுது பதினேழு இடங்களானது இறுதி செய்யப்பட்டுள்ளது என்ற ஒரு தகவலை தான் நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இந்த முக்கியமான இடங்கள் ரேபரேலி, அமேதி, கான்பூர், பிரயாக்ராஜ், வாரணாசி, மதுரா, சீதாப்பூர் உள்ளிட்ட முக்கியமான இடங்களை வந்து congress விட்டுக் கொடுப்பதற்கான எந்த ஒரு சாத்திய எந்த ஒரு காரணமும் இல்லை. அது நிச்சயமாக congress தரப்பிற்கே வழங்கப்பட வேண்டும் என்ற ஒரு கட்டளை மட்டும்தான் congress சார்பாக இந்த இடஒதுக்கீட்டின் பொழுது அவர்கள் கூட்டணி பேச்சுவார்த்தையின் பொழுதும் சமாஜ்வாதி கட்சியினமாக முன்வைக்கப்பட்டது. அதன் பிறகு தற்பொழுது பல்வேறு கட்ட ஆலோசனைகளுக்கு பிறகு இந்த பதினேழு இடங்கள் தற்பொழுது இறுதியாகி இருக்கின்றது என்ற ஒரு தகவல் தான் நாம் பார்த்துக் கொண்டிருக்கோம். கூடுதலாக இடங்கள் வழங்கப்படுமா என்ற ஒரு கேள்விக்கும் அகிலேஷ் யாதவ் தற்பொழுது எந்த ஒரு கருத்தையும் கூறவில்லை. அதிகாரப்பூர்வ அறிவிப்புகள் வரும் பொழுது எல்லாற்றையும் பார்த்துக் கொள்ளலாம் என்ற ஒரு கருத்தை தான் தற்பொழுது அகிலேஷ் யாதவும் தெரிவித்திருக்கிறார். congress ஐ பொறுத்த அளவில் அதிகாரப்பூர்வ எந்த ஒரு அறிவிப்புகளையும் இந்த கூட்டணி பேச்சுவார்த்தை குறித்து அவர்கள் கூறவில்லை என்றாலும் இந்த பதினேழு இடங்கள் என்பது congress உக்கு நிச்சயமாக கிடைத்துவிட்டது என்ற ஒரு தகவலை தான் congress மூத்த நிர்வாகிகள் தற்பொழுது தெரிவித்திருக்கிறார்கள். பாலா.
நன்றி சுசித்ரா, விரிவான விவரங்களை பதிவு செய்தமைக்கு.